Fourth lesson science in everyday life அப்படிங்கிற பாடம் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு பார்க்குற topic wastes from school. Last class நம்ம பார்த்தது household waste, waste generated in our environment அப்படிங்கிற ஹெட்டிங்ல we divided the waste into two category. One is from school, another one is uh, household waste. Last class we studied about household waste topic. Today session we are going to uh, learn some details about waste from school. Okay. இன்னைக்கு நம்ம பள்ளியில் உள்ள கழிவுகள் அப்படிங்கிற தலைப்புல இருக்கக்கூடிய அந்த கருத்துக்கள்லாம் பார்க்க போறோம். என்ன டாபிக், என்ன டீடைல்ஸ்னு. அதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாகாதார். சோ இந்த குறளினுடைய கருத்து, நல்ல பெருமை தர செயல்களை செய்வர் மட்டும்தான் என்னது பெரியவர்னு சொல்லலாம். சின்ன சின்ன செயல்கள் செய்யறவங்களை எல்லாத்தையுமே என்னது நம்ம பெரியவர்னு சொல்ல முடியாது, சிறியோர் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம குறிப்பிடலாம். செயல்கள்ல என்னது பெரிய செயல்கள், சின்ன செயல்கள் அப்படிங்கிறது. ஒருத்தருக்கு ஆஹ் உதவி அப்படிங்கும் போதும் சரி, அதே போல செய்ய முடியாத செயல்களை ஆஹ் செய்து அச்சீவ் பண்றாங்க இல்லையா, அந்த மிகப்பெரிய சாதனைகள் செய்தவங்களை எல்லாம் தான் என்ன சொல்லலாம், பெரியவங்க. இப்ப கோவத்துலலாம் நீ என்ன பெரிய மனுஷனா அப்படின்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த வார்த்தைகள் டேர்மை யூஸ் பண்ணுவோம். சோ அப்ப பெரிய மனிதர் அப்படிங்கிறவங்க செயற்கரிய செயல்களை செய்யக்கூடிய மனிதர்களை நாம் என்ன சொல்லுவோம், செயற்கரிய அஹ் பெரியவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள நம்ம குறிப்பிட்டு சொல்லுவோம். இப்போ ஒரு சின்ன ஸ்டோரி. ஒரு மிகப்பெரிய மலை, இப்போ இமயமலை சொல்றோம், எவரெஸ்ட் சிகரம், இதழ் மேல ஏறுறவங்களை எல்லாம் அச்சீவர்ஸ் கண்டிப்பா சொல்லுவோம் இல்லையா? எவரெஸ்ட் சிகரத்தை தொட்டவர், இமயமலையை மேல ஏறிட்டு வந்தவங்க, இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? அது போல ஒரு மிகப்பெரிய மலை குன்று, அது எப்படி இருக்கும், செங்குத்தாக இருக்கும். இப்போ அங்க நம்ம சொல்றோம் இல்லையா, ரிச்சுவல் பிளேசஸ் அப்படின்னு சொல்றதுல கேதாரிநாத், பத்ரிநாத் அப்படிங்கிறதெல்லாம் வடக்க இருக்கக்கூடிய ஒரு சில ஒரு டெம்பிள்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளேசஸ், அது எல்லாமே ஹில் ஸ்டேஷன் தான். அந்த ஹில் ஸ்டேஷனும் ரொம்ப எப்படி இருக்கும், ஸ்டீப்பா இருக்கும், செங்குத்தாக இருக்கும். படிகளே இல்லாம ஏதாவது ஒரு பொருளுடைய பேலன்ஸ் வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம், மேல ஏற முடியும். அந்த மாதிரி நம்ம ஸ்டிக்கு அந்த மாதிரி வச்சுதான் மேலே ஏறணும். அந்த மாதிரி முயற்சியில அந்த மலை குன்றுகளை இப்போ ஏறும் பொழுதும் சின்ன கல் எடறினாலும் என்னாகும், கண்டிப்பா கீழே விழுந்துருவோம். விழுந்தா அதுக்கப்புறம் லைஃப் இல்லை. அந்த மாதிரிதான் அந்த மலைக்குன்று இருந்தது. அந்த மலைக்குன்று மேல ஒரு அஹ் யாரு ஒருத்தர் வந்து ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஏறுறாங்க. சுந்தர்னு அவர் பேர் பேரு. எல்லாரும் அவங்கள என்ன பண்ணாங்க, என்கரேஜ் பண்ணாங்க. சாதனை செய்யணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு பெற்றோர்கள், பெரியவர்கள், சுத்தி இருக்கிறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்கரேஜ் பண்ணா மட்டும்தான் சாதனை புரிய முடியும். எல்லாத்துலயும் சாதனை புரியலாம். ஓட்டப்பந்தயத்துல, நீச்சல்ல, இந்த மாதிரி பல விஷயங்கள்லயுமே எல்லாரும் கஷ்டப்பட்டு செய்யறதை நம்ம செஞ்சோம்னா நம்ம அதுல சாதனை அப்படிங்கிறது செய்வோம். அவன் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறதுனால எல்லாரும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறது, தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் டிஸ்கரேஜ் பண்ணாங்க, ஒரு சிலர் சுந்தர என்கரேஜ் பண்ணாங்க. இப்போ எந்த ஒரு செயல்களுக்குமே பிராக்டிஸ் வேணும். நம்ம எக்ஸாமினேஷன் அடுத்த வாரம் வருது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம், டெய்லி ரிவைஸ் பண்றோம். அன்னைக்கு முத நாள் எல்லா வினாக்களுக்கும் பதிலாம் நல்லா தெளிவா படிச்சு எழுதி பாக்குறோம், படம் இருந்தா வரைஞ்சு பாக்குறோம். யா வெல் ப்ரிப்பேர்ட் ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது எசென்ஷியல். அது போலதான் ஒவ்வொரு விஷயங்களுக்குமே கிரிக்கெட் பிளேயரா இருந்தா அப்படின்னு சொன்னா பிளேயர்னு நம்ம செலக்ட் ஆகணும்னா எவ்வளவு முயற்சி எடுத்துக்கணும் இல்லைங்களா? அது போல அந்த தம்பி சொல்றாப்புல, நான் நல்லா ட்ரைனிங் எடுத்திருக்கேன், அதனால என்னால என்ன பண்ண முடியும், கரெக்டா அதுல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம எனக்கு ஏறி சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா பிராக்டிஸ் பண்ணாரு. ஒரே நாள்ல ஃபுல்லையும் அச்சீவ் பண்ணாம ஒரு குறிப்பிட்ட நாள்ல கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி வந்துடுறது. என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் வருது அப்படிங்கிறத அவர் என்ன பண்ணிருக்காரு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்டேஜ் அந்த பிராக்டிஸ்லயே ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு அவரு உச்சியில போயிட்டு அந்த வெற்றி அப்படிங்கிறத அவரு அச்சீவ் பண்ணாங்க. அப்போ அதை பார்த்து அந்த ஏரியால இருக்கும் சொல்லி அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லோருமே ஆச்சரியப்பட்டார்கள். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு உயரமான மலை, நிறைய கற்கள், மரங்கள், அந்த மாதிரி செங்குத்தான பாதையில ஏறுறதுங்கிறது ரொம்ப டஃப்பான ஒரு விஷயம் இல்லையா? சோ அந்த மாதிரி ஏறி அதில் வெற்றியை கண்ட அந்த மாணவனை கண்டு எல்லோரும் என்ன பண்ணாங்க, பாராட்டினாங்க. சோ இந்த மாதிரி யாராலையும் செய்ய முடியாத ஒரு செயலை செய்து காட்டுபவர் தான் பெரியவர். ஓகேங்களா? சோ நம்மளும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாதனை இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னு சொன்னா என்ன பண்ணணும், கண்டிப்பா அதை சாதிச்சு காட்டணும். சரிங்களா? சோ இன்னைக்கு நம்ம பாக்குறது இந்த waste from school. Waste from ஸ்கூல்லையுமே நீங்க நிறைய சாதனை எல்லாம் செய்யலாம்ப்பா.
எப்படின்னு கேட்டீங்களா, நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் கூட கிளீன் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்லாம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? நம்ம சுத்தமான இந்தியாவை நாம் கொண்டு வரணும், உருவாக்கணும், பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் முயற்சி எடுத்திருக்காரு. அவருடைய முயற்சிக்கு நம்ம உறுதுணையா இருந்து என்ன பண்ணலாம், ரொம்ப கிளீனா வச்சுட்டா ஒரு குறிப்பிட்ட காலத்துல அவர் சொன்ன மாதிரி ரொம்ப கிளீனா நம்ம இந்தியா இருந்ததுன்னா அப்ப எல்லாருமே சாதனை புரிந்தவர்கள். ஏன்னா இது எல்லோருடைய ஒத்துழைப்பிலும், ஒரு ஒருத்தர் மட்டும் சொல்றதுனால எதுவுமே நடக்காது. எல்லோரும் சேர்ந்து அதை சாதிச்சாதான் அந்த ஒரு செயல் அப்படிங்கிறது நமக்கு நடக்கும். சரிங்களா? சோ ஸ்கூல்ல அப்படின்னு சொன்னா நம்ம எந்த மாதிரி எல்லாம் என்ன பண்றோம், வேஸ்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் இல்லையா? வேஸ்ட் இல்லாத ஸ்கூலே அப்படின்னு கிடையாது. எங்கெல்லாம் நம்ம வேஸ்ட நம்ம தூக்கி போடுறோம்? கிளாஸ் ரூம்ல ஏதாவது ஒரு பேப்பர் எழுதுவோம், சரியில்லையா தூக்கி போட்டுடுறோம். பிளே கிரவுண்ட்ல இல்லையா? சோ அங்க போறோம், நம்ம விளையாண்டுட்டே இருக்கோம், இல்ல ஸ்நாக்ஸ் சாப்பிடுறோம், அந்த மாதிரியான பிளேஸ்ல அங்கேயும் என்ன பண்ணுவோம், அப்படியே தூக்கி போட்டுருவோம் இல்லையா? அப்போ எந்த இடம்லாம் நம்ம பாக்குறோமோ அங்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம், எல்லா வேஸ்டையுமே நம்ம டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கோம். என்ன மாதிரியான நமக்கு வேஸ்ட் எல்லாம் ஸ்கூல்ல இருந்து நமக்கு வருது? சோ கிளீன் அப்படின்னு சொன்னா நம்ம இருக்கக்கூடிய பிளேஸ் ஃபர்ஸ்ட் உன் பிளேஸ், உன் பேக் ஒன்ன நீ சுத்தமா வச்சுக்கணும். நீ வச்சுட்டு இருக்கிற பொருள் எல்லாத்தையும் சுத்தமா வச்சிருக்கணும். பேக்கை நீட்டா இருந்தது அப்படின்னு சொன்னா இருக்கும். உங்க பெஞ்சை நீட்டா வச்சுக்கணும், உங்க கிளாஸ் ரூமை நீட்டா வச்சுக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரும் மெயின்டைன் பண்ணா அந்த ஸ்கூலே என்ன ஆயிடும், கண்டிப்பாக நீட் ஆயிடும். எந்த மாதிரியான வேஸ்ட் எல்லாம் நம்ம அதுல டிஸ்போஸ் பண்றோம்? பேப்பர் ஃபர்ஸ்ட் மெயினா நிறைய வர்றது paper waste, and then pen, pencil. ஒரு நாலு தடவை எழுதி பார்ப்போம், எழுதலையா டக்குன்னு அப்படியே தூக்கி போட்டுருவோம். அம்மா என் பேனா எழுதலை, எனக்கு புதுசா வாங்கி கொடு. அம்மா பென்சில் உடஞ்சு போயிடுச்சுமா, கூர்ப்பே இல்லைம்மா, புதுசா வாங்கணும். இப்படி சின்ன சின்ன சின்னதா நிறைய அந்த பென் அண்ட் பென்சில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிளேடு அல்லது ஷார்ப்னர், பென்சில் ஷார்ப் பண்ற இருக்கக்கூடியது. Biscuit or chocolate wrapper, cover இல்லையா? ஒருத்தருக்கு பர்த்டே அப்படின்னு சொன்னா கண்டிப்பா என்ன ப்ரொவைட் பண்ணுவாங்க, சாக்லேட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ அதுல இருந்து வரக்கூடிய wrappers, covers, biscuits, snacks, so இந்த மாதிரி நிறைய பொருள்கள். அடுத்தது சின்ன சின்ன பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ், நிறைய வேற ஏதாவது பொருள்கள்லாம் எடுத்துட்டு வரோம், அது வேஸ்ட் வேண்டாம் அப்படின்னா உடனே plastic box, snacks box, pencil box, இந்த பாக்ஸ் எல்லாம் வேஸ்ட் ஆயிடுத்துன்னா என்ன பண்ணுவோம், அதை டஸ்ட்பின்ல டிஸ்போஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான தேவையில்லாத கழிவுகளை நாம் பள்ளியில் என்ன பண்றோம்? ஃபுல்லையும் கழிவு பொருள்களாக டம்ப் பண்ணி சேர்க்கிறோம். சரிங்களா? அண்ட் then அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னது? அதிகமான குப்பை எது அப்படின்னு கேட்டா ஃபுட். ஆமாவா இல்லையா? நிச்சயமாக. பள்ளியில் இந்த இதை எல்லாத்தையும் நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துட்டா வேஸ்ட், நமக்கு உணவு கழிவு என்பது ஐம்பது சதவிகிதமாக இருக்கும். ஏன்னா எல்லா குழந்தைங்களுமே நிச்சயமா அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு உணவையும் முழுதாக எப்பயுமே சாப்பிட மாட்டாங்க. பாதிக்கு மேல டஸ்ட்பின்ல தான் போகும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் நமக்கு நிறைய அந்த ஸ்கூலினுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து அவ்வளவு உணவு கழிவுகள் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்கும். அப்ப பள்ளிகள்ல இருக்கக்கூடிய கழிவுகள் அப்படின்னு சொல்றதுல என்னென்ன பர்சன்டேஜ் இதுல இப்ப ஃபுட் வேஸ்ட் ஆஃப் ஃபுட் அப்படின்னு சொல்லக்கூடியது உணவு கழிவுகள்ங்கிறது இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ். கரெக்டா நம்ம கால்குலேட் பண்ணினோம் அப்படின்னா டுவெண்ட்டி த்ரீ பாயிண்ட் நைன்ங்கிறது நம்ம என்னது wastage of food materials. And then இதுல நம்ம ரீசைக்கிள் பண்ணக்கூடியது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? லாஸ்ட் கிளாஸ் ஒரு ஆக்டிவிட்டி கூட பார்த்தோம்ல. நம்ம ரீசைக்கிள் பண்ணக்கூடியது, பண்ண முடியாதது, டீக்ரேடபிள், நான் பயோ டீக்ரேடபிள் அப்படின்னு சொல்லிட்டு மறுசுழற்சி செய்யக்கூடியது அப்படின்னு சொன்னா அது twenty three point five percentage. இந்த மாதிரி ஒவ்வொரு கழிவுகளும் ஒரு குறிப்பிட்ட அளவு. ரீசைக்கிள் பண்ணக்கூடியது எதெல்லாம் பண்ணலாம்? Yes, paper is recycle product. Pen அப்படிங்கிறது நமக்கு ரீசைக்கிள் பண்ண முடியாது. பென்சில், மரம், because this is plastic. ஒரு சில பிளாஸ்டிக் மட்டும் ரீசைக்கிள் பண்ணலாம். இரும்பு பொருள் அப்படின்னு சொன்னா அது நிறைய சேர்ந்ததுன்னா நம்ம வேற பொருட்களா பண்ணலாம். ரேப்பர்ஸ் பிளாஸ்டிக்ல இருந்தது ஒன்ஸ் யூஸ்டா இருந்தா பண்ண முடியாது. ஆர் அதர்வைஸ் ரொம்ப ரேரா இருக்கிறத நம்மளால பண்ண முடியும். பிளாஸ்டிக் மெட்டீரியலும் குறிப்பிட்ட அளவு தான் பண்ணலாம், மீதி இருக்கிறதெல்லாம் பண்ண முடியாது இல்லையா? அந்த மாதிரி அஹ், மறுசுழற்சி செய்யக்கூடியது, செய்ய முடியாதது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், இந்த ரெண்டையுமே தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணி பிரிக்கலாம். இப்போ பள்ளியில் கழிவுகள் அப்படின்னு சொன்னா பல்வேறு வகையான பொருள்களை நாம் என்ன பண்றோம்? வேஸ்ட். வேஸ்ட் அப்படின்னா என்னது? ஆக்சுவலா நம்ம உபயோகப்படுத்த முடியாதது. Unwanted material is called as waste material. தேவைப்படாத பொருள்கள். பேப்பர் தப்பா எழுதிட்டேன் அது அப்படின்னா கிழிச்சு என்ன பண்ணுவோம்? உடனே டஸ்ட்பின்ல த்ரோ பண்ணுவோம். பென், அதுல இங்க் இல்ல, ரீஃபில் ஓவர் அந்த மாதிரினா, பென்சில்னா அதே போல பிளேடு, இந்த மாதிரி பொருள்கள் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்றோம், பிளாஸ்டிக் மெட்டீரியல்ஸ்லாம் வேஸ்ட்டுன்னு நம்ம சொல்றோம். ஸோ உணவு கழிவுகள் அப்படிங்கிறத தயவு செய்து கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, குறைச்சிக்குங்க. Because அந்த உணவுக்காக தான் உங்களுடைய பெற்றோர்கள் ஒவ்வொரு நாளுமே கஷ்டப்பட்டு என்ன பண்றாங்க, அவர்களுடைய லைஃப் பீரியட் முழுவதும் அதற்காக அவங்க ஸ்பெண்ட் பண்ணி அதை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கறாங்க. சரியா? சோ நீங்க அத சரியா என்ன பண்ணணும், சாப்பிடுங்க. வாங்கும் நம்ம போகும்போதே அம்மாட்ட எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா அதை ப்ரிப்பேர் பண்ணி தர போறாங்க. அப்போ நம்ம அதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இல்ல எனக்கு இந்த அளவு போதும் அப்படின்னு நீங்க கேட்டாலும் கண்டிப்பாக அந்த அளவு கொடுப்பாங்க. இல்ல தேவையில்லை எனக்கு இது அப்படின்னா நீங்க அடுத்தவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அல்லது அதை குப்பை தொட்டியில போட்டா யாருக்குமே பயன்படாத ஒரு பொருளாக அது மாறுகின்றது. Okay, need for proper disposal. Need for proper disposal. நாம் கழிவுகளை முறையாக இப்போ என்ன பண்ணணும், அதை டிஸ்போஸ் பண்ணணும். கழிவுகளை எதனால் நம்ம முறையா அதை கரெக்டா அதை அகற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உண்டான என்ன பாயிண்ட். ஓகே, சோ நம்ம என்ன பண்றோம், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையுமே நம்ம என்ன பண்ணணும், இத எப்படியெல்லாம் எதற்காக ஒவ்வொரு விஷயங்களுக்காக நம்ம அதை ப்ராப்பரா டிஸ்போஸ் பண்ணணும். First thing is control pollution. Control pollution. பொல்யூஷன்னா என்னது? மாசுபாடு. காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, அதே போல ஒலி. இப்படி நமக்கு நிறைய பொல்யூஷன் பாக்குறோம். குப்பைய சேர்த்து வச்சேன்னா எது நமக்கு சஃபர் ஆகுது? ஃபுல்லுமே air pollution and water pollution. வெறும் குப்பை சேர்ந்தா அந்த இடமே ஒரே பேட் ஸ்மெல் கிரியேட் ஆகும். அப்ப ஏர் ஃபுல்லும் காற்று மாசுபடுகின்றது. ஃபுல்லும் தண்ணி, தண்ணியில ஆத்து தண்ணியில ஓடுற தண்ணியில எல்லா தண்ணியிலையும் தூக்கி போட்டு போவோம். அப்ப அது என்ன, தண்ணியையும் மாசுபடுத்துகின்றது. இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நம்முடைய பவுண்ட் அண்ட் டியூட்டி. ஸோ நம்ம என்ன பண்ணணும், அதை நிச்சயமாக ஃபாலோ பண்ணணும். நீங்க லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்ததுல ப்ராப்பரா எப்படி டிஸ்போஸ் பண்ணணுங்கிறத கைட் பண்ணோம் இல்லையா, அதன்படி நம்ம டிஸ்போஸ் பண்ணினா ஏர் அண்ட் வாட்டர் பொல்யூஷனை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். கன்சர்வ் நேச்சுரல் ரிசோர்சஸ், இயற்கை வளங்களை நாம் பாதுகாக்க வேண்டும்.
Conserve natural resources. நம்ம குப்பையை போடுறதுனால எப்படி இயற்கை வளங்களை பாதுகாக்கலாம் அப்படின்னு சொன்னா, வேஸ்ட் டிஸ்போசல் ப்ராப்பரா இருந்தது அப்படின்னு சொன்னா நம்முடைய சுற்றுப்புறம் என்பது ஃபுல்லும் நீட்டா இருக்கும். அப்போ கா நம்மளை சுத்தி என்னெல்லாம் இருக்கு? மண் வளம் இல்லையா? சாயில்ல இருக்கக்கூடிய பல வகையான மினரல்ஸ், தாதுக்கள், இதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்? கரெக்டா எடுக்கணும். அப்ப அந்த மாதிரி மண்ணுல வேஸ்ட் போட போட அந்த மண் எல்லாம் வேஸ்ட் ஆயிட்டே இருக்கும், தண்ணியும் வேஸ்ட் ஆகும், காடுகளும் அதனால் நிறைய பாதிக்கப்படும். ஃபாரஸ்ட், மினரல், மண்ணில் உள்ள தாதுக்கள், காடுகளில் இருக்கக்கூடிய மூலிகைகள், இதை எல்லாத்தையுமே நம்ம சரியானபடியில முழுவதும் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னா சுற்றுப்புறத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். Control spread of diseases. Control spread of disease கரெக்டா இல்லையா? நிச்சயமாக. வெறும் குப்பையை சேர்த்து வச்சுட்டே இருந்தா வியாதி தான் வரும். சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஒண்ணு வீட்டை சுத்தி வெறும் குப்பையா இருந்ததுன்னா எப்ப பாரு எங்க வீட்டுல எல்லாருக்கும் காய்ச்சல் வந்துகிட்டே இருக்கே, ஏனே தெரியலன்னா வீட்டை சுத்தி குப்பை மேடை சேர்த்து வச்சிருக்க, எல்லா குப்பைகளும் இருக்கு, உன் வீட்லயுமே குப்பை இருக்கு. அப்ப நீ சுவாசிக்க கூடிய காற்று, தண்ணி எல்லாமே மாசுபட்டிருக்கு இல்லையா? அதனால இன்ஃபெக்ஷனல் டிசீசஸ், தொற்று நோய் அப்படிங்கிறது ரொம்ப எளிதாக நமக்கு வருகின்றது. தண்ணி தேங்கி நிக்குது, சுத்தமே இல்லாம வச்சிருக்கோம். Stagnated water creates lot of diseases, lot of micro organism was spread from stagnated water. தேங்கி நிற்கக்கூடிய தண்ணியில தான் கொசு முட்டையிடும். அந்த கொசு தான் நமக்கு எக்கச்சக்க infection disease, dengue, cholera, malaria, typhoid, இது எல்லாமே நமக்கு சின்ன சின்ன மைக்ரோ ஆர்கானிசம்னால வருது. அது மெயினா வரதே தேங்கி இருக்கக்கூடிய தண்ணி, குப்பை கூளம்லாம் இருந்தாதான். அப்ப நம்ம சுத்தமா வச்சுக்கிட்டா இதை எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம்? அவாய்ட் பண்ணலாம் இல்லையா? Recycle for further use. Recycle பண்றதுனால நமக்கு என்ன ஆகும்? குப்பை சேராம இருக்கும் கண்டிப்பாக இல்லையா? நம்ம இப்போ குப்பை, இப்ப கழிவு, தாவர கழிவுகள்னா மண்ணுல புதைச்சு உரமா மாத்துறோம். பிளாஸ்டிக் எல்லாம் கரெக்டா ப்ராப்பரா ஒரு கடையில கொண்டு போய் கொடுத்தோம்னா அவரு ரீசைக்கிள் பண்ணி பண்ணிடுறாரு. அப்ப ரீசைக்கிள், மறுசுழற்சி சரியானபடியில நடக்கும் பொழுது நமக்கு தேவையான நல்ல பொருள்கள், அந்த நல்ல பேப்பர்லாம் வேஸ்ட் இருந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? வீட்லயே அரைச்சு அதுல ஒரு சில பொருள்கள்லாம் தயாரிப்பாங்க. அந்த மாதிரி காகித கூழ் வச்சு நம்ம நிறைய பொருள்கள் செய்யலாம். சோ இத இந்த மாதிரியான பர்பஸ் மெயினா நமக்கு D need for proper disposal. எதற்காக? Proper disposal of waste.
நமக்கு வேஸ்ட் மெட்டீரியலை எப்படி சரியான முறைப்படி அகற்ற வேண்டும், அகற்றினால் எதெல்லாம் நம்ம மெயின்டைன் பண்ணலாம், பொல்யூஷன் இல்லாம பாத்துக்கலாம், அதே போல சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களையும் மேம்படுத்தலாம், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அந்த குப்பை கூலத்தால வரக்கூடிய டிசீஸ் நோய் தொற்றை கண்ட்ரோல் பண்ணலாம். ரீசைக்கிள் பண்ணும் பொழுது நம் பொருட்களும் நமக்கு வாங்குறது குறையும் இல்லையா? நான் வீட்டுல இருக்கக்கூட பொருளை வச்சே உரம், அப்ப எனக்கு நிறைய காய்கறி செடி அப்படிங்கிறது என் வீட்டு தோட்டத்துல இருந்தே எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் வாரத்துல ரெண்டு நாள் காய்கறி வந்துருது. அந்த காய்கறி தோலை வச்சு மீண்டும் மீண்டும் நான் உரம் தயாரிக்கிறேன். அதுவும் என்னது? Profitable process. So இது எல்லாமே நம்முடைய நன்மைக்காக நாம் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம். Shall we follow this மா ஸ்டூடெண்ட்ஸ்? இது பாடம் இல்ல, இது life related concept. We want to follow these details. நீங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே இதை முறையாக என்ன பண்ணணும்? கரெக்டா ஃபாலோ பண்ணணும், பயன்படுத்தணும், தொடர்ச்சியா செய்யணும். செஞ்சோன்னு சொன்னா இந்த கிளீன் இந்தியாங்கிறத ரொம்ப எளிதா அச்சீவ் பண்ண முடியும். செய்யலாமா? இது எல்லாமே நம்மளோட நன்மைகளுக்கு தான். இதெல்லாம் செஞ்சா கெடுதல் குறையும் சொல்லியிருக்காங்க, நன்மைகள் அதிகரிக்கும் தான் சொல்லியிருக்காங்க. அப்ப நல்லது நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணணுமா வேண்டாமா? கண்டிப்பாக. As a student, as a educationist கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்? இத ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது இன்னைக்கு இந்த டாபிக்ல என்னென்ன பார்த்துருக்கோம்? First one waste from school. என்னென்ன வேஸ்ட், அந்த வேஸ்ட் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணோம்? பேப்பரை சரியான முறைப்படி தேவைக்கு தேவையில்லாம கிழிச்சு கிழிச்சு போடக்கூடாது. கரெக்டா பேனாவை தீர்ற வரைக்கும் நல்ல பேனாவா வாங்கிட்டு அடிக்கடி தூக்கி போட வேண்டாம் இல்லையா? குவாலிட்டியான மெட்டீரியலை நம்ம வாங்கினோம்னு சொன்னா நிறைய பொருள் குப்பை சேராது. அம்மா கொடுக்கிற ஒவ்வொரு உணவையும் முழுதா சாப்பிட்டோம்னா பள்ளியில கழிவு. இந்த மூன்று வகைதான்: பேனா, பேப்பர், பிளாஸ்டிக் மெட்டீரியல், உணவு கழிவுகள். நல் நீங்க தேவையில்லாம பேப்பரை கிழிச்சு வேஸ்ட் யூஸ் பண்ண என்ன போடக்கூடாது, டஸ்ட்பின்ல குப்பை சேர்க்கக்கூடாது. நல்ல மெட்டீரியலா பென்சில் பேனா வாங்கிட்டோம்னு சொன்னா அடிக்கடி உடையாது. அதே உணவு பொருள் எதையும் வேஸ்ட் பண்ணாம நம்ம சாப்பிடணும். ஓகே, சோ இப்போ நம்ம வேஸ்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்காக உண்டான ஒரு சின்ன ஆக்டிவிட்டி பார்க்கலாமா?
So waste அப்படின்னா என்னப்பா? What is waste? It is defined as unwanted, unusable material. It is defined as old material. பழைய பொருள் எல்லாத்தையும் வேஸ்ட்னு சொல்லிடுவோமா? கண்டிப்பா கிடையாது. அப்ப unwanted material is known as waste. Okay, கரெக்டா? Second, home, school and communities are the examples of places which we can find waste. So இதுதான் நம்ம எல்லா இடத்துலயும் குப்பை சேர்க்கின்ற இடம் இல்லையா? இந்த இடத்துல எல்லாம் நம்ம என்ன பண்றோம்? நிறைய டம்ப் பண்றோம். Materials that are worthless, for example, are considered to be. தேவையில்லாத பொருள்களை நம்ம என்ன சொல்றோம்? குட்டுன்னு சொல்றோமா, வேஸ்ட்னு சொல்றோமா? Yes, we consider it as waste material. Waste can only be small. அதுல என்னப்பா சின்னது பெருசு அப்படின்லாம் இருக்கா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்லையா? சோ அப்ப ட்ரூ கிடையாது. எல்லாமே நமக்கு எல்லா சைஸ்லயுமே வரும். சின்னதா தான் இருக்கும், பெருசா தான் இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. We put waste in our trash bins. நம்ம என்ன பண்ணணும்? சரியான அந்த வேஸ்ட்டுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பின், டஸ்ட் பின்ல தான் அதை என்ன பண்ணணும்? டிஸ்போஸ் பண்ணணும். Okay, so this is true concept. The garbage collector collects our waste இல்லையா? சோ கார்பேஜ் கலெக்டர் நம்ம நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருந்து வரவங்க தான் என்ன பண்றாங்க? கழிவு பொருள்களை, நம் வீட்டுல இருக்கக்கூடிய கழிவுகளை கரெக்டா என்ன பண்றாங்க? அவங்க கலெக்ட் பண்ணிட்டு போறாங்க இல்லையா? Okay. Uncollected waste don't cause any problem. So uncollected waste நமக்கு காசஸ் என்ன பண்ணும்? அதனால இப்ப பார்த்தோம் இல்லையா? அப்ப நிறைய நோய் தொற்று அப்படிங்கிறது உருவாகுது. அப்ப இது தவறான ஸ்டேட்மெண்ட். நம்ம கலெக்ட் பண்ணலன்னு சொன்னா நமக்கு தான் அது ப்ராப்ளம் கிரியேட் பண்ணும். அண்ட் then uncollected வேஸ்ட்னா கலெக்ட் பண்ணாட்டி நம்ம எங்க பண்ணோம்? என்ன தூக்கி போடுவோம்? Sidewalks, canal, streets and other places. அங்கதான் நம்ம என்ன பண்றோம்? எல்லாத்தையும் டிஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அதெல்லாம் தவறு. Our waste can be ground for இது micro organism, rats and then insects. So இது எல்லாத்துக்குமே நமக்கு என்ன ஆகும்? நம்ம போடக்கூடிய இதெல்லாம் சின்ன சின்ன இந்த மாதிரி தேவையில்லாத மைக்ரோ ஆர்கானிசம் இதெல்லாம் உருவாக்கும். ஒரு சில இடங்கள்ல அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா உணவா அமையும். There are many sources of waste. Yes இல்லையா? நம்ம நிறைய பார்த்தோம்ல, plastic waste, metal waste, glass waste, இந்த மாதிரி பல வகையான சோர்சஸ், நிறைய வழிகள்ல நமக்கு கழிவுகள் அப்படிங்கிறது நமக்கு உருவாகுது. Waste can be classified into at least நான் எத்தனை த்ரீ ஆர் சிக்ஸ் நிறைய வகை இல்லையா? ஆறு வகையாக நாம் கழிவுகளை நம்ம பிரிக்கலாம். Domestic waste can be seen into our houses. நம்ம வீட்ல இருந்து வரக்கூடிய கழிவுகளை தான் என்ன சொல்றோம்? Household waste, that is domestic waste அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? சோ வேஸ்ட் அப்படின்னு சொன்னா என்ன, அது எத்தனை வகையாக எப்படியெல்லாம் நம்ம பிரிக்கலாம்ங்கிறது தான். What is waste? It is defined as unwanted or unusable material is called as waste. Home, schools and communities are the examples of places which we can find the waste. இங்கெல்லாம் வேஸ்ட்டை பார்க்க முடியும். Materials that are worthless, for example, are considered as waste. Waste can only small அப்படிங்கிறது false statement. ஏன்னா எந்த அளவு வேணா இருக்கலாம். We put waste in our trash bins. கண்டிப்பா சரியான முறைப்படி நம்ம அந்தந்த குப்பை தொட்டிகளில் நாம் குப்பையை போட வேண்டும். The garbage collector collects our waste. Yes. And the department peoples are collected our waste materials. Uncollected waste don't cause any problem. கண்டிப்பாக நமக்கு குப்பையினால் ப்ராப்ளம்ங்கிறது கிரியேட் ஆகும். Uncollected waste can end in, கடைசியில எங்க போடுறோம் நம்ம? ரோட்டு பகுதியில அல்லது நீ தண்ணி போகக்கூடிய இடங்கள்ல, ரோட்ல, மீதி எல்லா பிளேஸ்லயும் தூக்கி போடுறோம். Our waste can be ground for microorganism, rat and insect. This is also true statement. Many sources of waste also true. Waste can be classified into at least six types. Domestic waste can be seen into our houses. Okay, so all the answers are correct. I think it is very useful for you because a related concept we studied today's session. நம்ம இன்னைக்கு பார்த்த இந்த செஷன்ல இந்த கழிவுகள் பத்தி தான் எல்லாமே படிச்சிருக்கோம். ஸோ இதை நீங்க வீட்ல படிச்சுட்டு வாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தா நெக்ஸ்ட் கிளாஸ் நம்ம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு இப்ப இதுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? இன்னைக்கு பார்த்த டாபிக்ல waste from school, need for proper disposal அப்படின்னு ரெண்டு டாபிக் நம்ம பார்த்திருக்கோம். ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம், அல்லது நம்ம வீட்ல ஃபுல்லா இன்னொரு தடவை ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. Because only one week are waiting for the examination. அதனால சந்தேகத்தோட எக்ஸாமுக்கு போகக்கூடாது. நல்லா தெளிவா படிச்சுட்டு நீங்க எக்ஸாம் போய் எழுதணும். சரியா? டவுட் இருந்தா நெக்ஸ்ட் கிளாஸ் டிஸ்கஸ் பண்ணலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.